sorimuthu ayyanar கோவிலின் வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள காரையாற்றில் அமைந்துள்ளது sorimuthu ayyanar திருக்கோயில். இத்தலத்தில் உள்ள இறைவனின் பெயர் sorimuthu ayyanar. இறைவியர் பெயர் புஷ்பகலை பூர்ணகலை. தலவிருட்சம் இலுப்பை மரமாக விளங்குகிறது. இங்கு பான தீர்த்தம், சாயா தீர்த்தம் என இரண்டு தீர்த்தங்கள் உள்ளது. இந்த ஆலயமானது களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலய வனப்பகுதிக்குள் பொதிகை மலையில் மரங்கள் சூழ, தென்றல் தாலாட்டு பாட, தாமிரபரணி சலசலத்து ஓட, ஒருமித்து மிளரும் இயற்கையே மையமாக கொண்டு அமைந்துள்ளது. அடர்ந்த காட்டுப்பகுதியான இந்த இடத்தில் கொடிய விலங்குகள் பல வசித்து வந்தாலும் இந்த பகவானின் அருளால் அவைகள் பக்தர்களுக்கு எந்தவித தொல்லையும் கொடுப்பதில்லை என்பது ஒரு உண்மையான. தென்னாட்டில் பண்டைய காலத்தில் பண்டமாற்று வணிக முறை நடைமுறையில் இருந்தது. தற்போது sorimuthu ayyanar சன்னதியில் அமைந்துள்ள இந்த இடத்திற்கு அருகில் பண்டமாற்று சந்தை ஒன்று நடந்து வந்தது. அப்போது பொதி மாடுகள் காலடிப்பட்டு ஒரு இடத்தில் ரத்தம் பெருகியது. இதை கண்ட வணிகர்கள் அந்த இடத்தில் சூழ்ந்து கொண்டு அதிசயமாக பார்த்தனர். அந்த சமயத்தில் அசிரி ஒலி கேட்டது. குருதி பெருகும் இந்த இடத்தில் இருப்பவர் மகாலிங்க சுவாமி. இனி வரும் காலங்களில் மகாலிங்க சுவாமியை சொரிமுத்தையன், சங்கிலி மாடன், பிரம்ம ரட்சகி போன்ற மூர்த்திகள் சூழ ஆலயம் எழுப்பி வழிபட்டு வாருங்கள் என்றது அந்த குரல். அதன்படியே வணிகர்களும் ஊர் மக்களும் சேர்ந்து கோவில் எழுப்பி பல சந்நிதிகளை அமைத்து வழிபட்டு வந்தனர். இமயமலையில் பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடந்தது. இந்த தெய்வீக காட்சியை காண்பதற்காக தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் வடதிசை நோக்கி பயணப்பட்டனர். இதனால் வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் காணப்பட்டது. உலகை சமநிலை அடைய செய்வதற்காக சிவபெருமான் அகத்தியர் முனிவரை அழைத்தார். அகத்தியனே, நீ தென் திசை நோக்கி செல். உன்னால் தான் இந்த உலகை சமநிலை பெற செய்ய முடியும். இறைவனின் ஆணைப்படி நடக்க சித்தம் கொண்ட அகத்தியர் தென் திசை நோக்கி பயணித்து பொதிகை மலையை வந்தடைந்தார். அங்கு தற்போது sorimuthu ayyanar சன்னதியில் அமைந்திருக்கும் இடத்தில் நீராடி தனது நித்திய காரியங்களை முடித்துக்கொண்டு யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அப்போது ஜோதி ஒன்று அவரது மனக்கண்ணில் தோன்றியது. அதை கண்டு அதிசயித்த அகத்தியர் அந்த ஜோதி யார் என்று அறிய ஞான திருஷ்டியால் பார்த்தார். அப்போது சாஸ்தாவானவர் சொரிமுத்து ஐயனாராக மகாலிங்க பெருமானை பூஜிக்கும் காட்சி அவருக்கு தெரிந்தது. சொரிமுத்து ஐயனாருடன் பேச்சியம்மன், பிரம்மரட்சகி ஆகியோரும் மகாலிங்க சுவாமியை வழிபட்டனர். இதை கண்ட அகத்திய முனிவர் ஆனந்தம் அடைந்தார். பின்னர் மலர் தூவி அந்த இடத்தில் எழுந்தருளியிருக்கும் மூர்த்திகளை தரிசித்து வழிபடுவோருக்கும் எல்லா இன்னல்களும் நெருப்பிலிட்ட பஞ்சு போலாக வேண்டும் என்றும், பக்தர்கள் தனது மக்களுடன் வழி வழியாய் எல்லா பேறுகளும் பெற்று பெருவாழ்வு வாழ வர வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டார். அப்போது சாஸ்தாவானவர் மலர் sorimuthu ayyanar என்ற பெயரை தாங்கி மகாலிங்கேஸ்வரர், சங்கிலி பூதத்தார், காத்தவராயர், மேலவாசி பூதத்தார், மேலவாசல் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, கும்பமாமுனி, பெரியசாமி, பேச்சியம்மன், தூண்டில் மாடன், ஜோதிருத்திரன், பட்டவராயர் போன்ற பல தெய்வங்களுடன் ஒரு சேர காட்சி கொடுத்து மறைந்தார். அன்று தொடங்கி இத்தலத்தில் மேற்சொன்ன அனைத்து தெய்வங்களுக்கும் சந்நிதி ஏற்படுத்தி வழிபாடு நடைபெற்று கொண்டு வருகிறது. ஒரு சமயம் இப்பகுதியில் வர்க்கடகம் ஏற்பட்டது. அதாவது வர்க்கடகம் என்றால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மழை இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்போது அகத்திய முனிவர் ஆடி அமாவாசை என்று இத்திருத்தலத்தில் உள்ள சாஸ்தாவிற்கு புனித நீர் சொரிந்து அபிஷேகம் செய்தால் மாதம் மும்மாரி மழை பொழியும், வறட்சி நீங்கும் என்று கூறினார். அதன்படியே புனித நீரை பொற்குடங்களில் நிரப்பி அபிஷேகம் செய்ய வறட்சி நீங்கியது. மழையை பொழிய வைத்த ஐயனார் sorimuthu ayyanar என அழைக்கப்பட்டதாகவும் செவிவழி செய்திகள் கூறுகிறது. முத்துப்பட்டன் என்ற பிராமண இளைஞன் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்த பொம்மக்கா, திம்மக்கா ஆகிய சகோதரிகளை மணம் புரிந்து கொண்டு செருப்பு தைக்கும் தொழிலை செய்து வந்தான். ஒரு சமயம் பசுக்களை பாதுகாக்க போரிடும்போது முத்துப்பட்டன் வீரமரணம் அடைந்தான். பட்டவராயன் என்றழைக்கப்பட்ட அவருக்கும் இத்தலத்தில் கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. ஐயப்பனின் முதல் நிலையாக sorimuthu ayyanar விளங்குவதால் கார்த்திகை மாதங்களில் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் இங்கு வந்து மாலை அணிவித்து சபரிமலைக்கு செல்கின்றனர். இந்த கோவிலில் தினசரி காலை ஆறு மணி அளவிலும் மாலை ஐந்து முப்பது மணி அளவிலும் பூஜைகள் நடைபெறுகிறது. நெல்லைக்கு மேற்கே அம்பாசமுத்திரம் பாபநாசம் வழியாக செல்லும் பாதையில் நெல்லையில் இருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். நெல்லை மற்றும் செங்கோட்டையில் இருந்து இக்கோவிலுக்கு அரசு மற்றும் தனியார் பஸ்கள் இயக்கப்படுகின்றன. ஆடி அமாவாசை அன்று திருவிழா கொண்டாடப்படுகிறது. அகத்திய முனிவரின் யோக நித்திரையில் இறைவன் திருவருள் கூடி காட்சி தந்த நாள்தான் ஆடி அமாவாசையாக கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி தங்களது நேர்த்திக் கடன்களை பக்தி பெருக்கோடு செலுத்தி வருகின்றன. இத்திருத்தலத்தில் நடைபெறும் ஆடி அமாவாசை விழாவானது நெல்லை மாவட்டத்தில் குறிப்பிட்ட திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் தை மாசி மாத அமாவாசை தினங்களிலும் விசேஷமான நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள பாணதீர்த்த அருவிக்கு பக்தர்கள் சென்று புனித நீராடி தங்களது முன்னோர்களுக்கு தீர்த்தார் கடன் மேற்கொள்வார்கள். இந்த பாண தீர்த்தத்தில் தான் ராமர் தனது தந்தை தசரதனுக்கு திதி செய்தார் என்று ஒரு ஐதீகம் நிலவுகிறது.
குலதெய்வம் யாரென்று தெரியாதவர்கள் இவரையே குலதெய்வமாக வழிபட்டு செல்வதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. இத்திருத்தலத்தில் உள்ள பட்டவராயர் சன்னதியில் பக்தர்கள் செருப்புகளை காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். முதல் ஆண்டு இங்கு கட்டப்படும் செருப்புகள் மறு ஆண்டு இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தால் அந்த செருப்புகள் தேய்ந்திருப்பதை காண முடியும். பக்தர்கள் இத்தலத்திற்கு காணிக்கையாக வழங்கும் செருப்புகளை பட்டவராயரே பயன்படுத்துவதாக பக்தர்களிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. இத்திருக்கோயில் வளாகத்தில் இலுப்பை மரம் ஒன்று உள்ளது. பக்தர்களின் வேண்டுதலின்படி இந்த மரத்தில் கட்டப்படும் மணிகள் மரத்தின் உள்ளே பதிந்து விடுவதால் இந்த மரம் மணிவிழுங்கி மரம் என்று கூறப்படுகிறது. பக்தர்களின் காணிக்கைகளை இறைவன் இதன் மூலம் ஏற்றுக்கொள்வதாக நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த சொரிமுத்து ஐயனாரை நாமும் சென்று இந்த பங்குனி உத்திரத்திற்கு சென்று வழிபடுவோம். வாருங்கள்.